ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங்காக சும்மா வீட்டில் இருக்க போர் அடிச்சிச்சா, சரி அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்ரீ பாப்பா, என் தங்கச்சி வந்திருக்கா. சரி அவளையும் கூப்பிட்டு அப்படியே சும்மா நடந்து போயிட்டு அங்கே ஏதாவது கோயில் இருந்தால் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க போகலாமா? வாங்க, நீங்களும் எங்கள் கூடயே வாங்க அப்படியே.
இவர் தான் நம்ம தெருவோட செல்லப்பிள்ளை. அவர் தூங்கிட்டு இருக்காரு. சரி அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோன்னு தெரியல, போகிற வழியில எங்கே போகிறோம் அப்படின்றத முடிவு பண்ணிக்கலான்னு கிளம்பியாச்சா. ஸ்ரீ பாப்பா போகிற வழியெலாம் பூனைக்குட்டி நிற்கிது. தெருவில் நிறைய பூனைக்குட்டி இருக்கும், அதெல்லாம் நான் பிடிப்பேன் அப்படின்ட்டு ஒரே அடம். நான் வீடியோ எடுக்கிறப்ப தான் இந்த ஆட்டோ, பைக்கு, காரு எல்லாமே வரும். சரி நான் அப்படியே வீடியோ எடுத்து நடந்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். அமைதியாக இருந்துச்சு தெரு ரொம்பவே. ஆனால் வெயில் மட்டும் எதிர் வெயில் அடிச்சுட்டே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் லேட்டாக கிளம்பியிருக்கோன்னு போல் நான் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தேன். போகிற வழியிலே எனக்கு கொஞ்சம் நிறைய மெமரிஃபுல்லான இடம்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாகவே பாருங்கள். இதுதான் வந்து ஸ்ரீகுட்டி பிறந்த ஹாஸ்பிட்டல். இங்கே தான் வந்து எங்கள் குட்டி தேவதை பிறந்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து என்னால் மறக்கவே முடியாது. இந்த டெலிவரி டைம்லலாம் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து மணிக்கணக்காக உட்காந்துருப்போம். ஒரு செக்கப்புக்கு காலையில் வந்துட்டால் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இங்கேயே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். செம்ம ஜாலியாக இருக்கும். இப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ அப்போ கடுப்பாக இருந்துச்சு, என்னடா அது இங்கேயே உட்காந்துருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ அதெல்லாம் நினச்சி பார்த்தா அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதுதான் வந்து எங்கள் ஊரோட குன்றி குளம். இது வந்து நீலாதாட்சி அம்மன் கோயில் குளம் தான். இங்கே நிறைய பேர் குளிப்பாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்கள் அம்மா வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த குளத்துக்கு தான் வந்து துணி துவைக்க கூப்பிட்டு வருவாங்க. குளிக்கலாம் மாட்டோம், துணி மட்டும் துவைச்சிட்டு சும்மா மீன் பிடிச்சி விளையாண்டுட்டு போவோம். வர வழியில தான் இந்த அமிர்தநந்தீஸ்வரர் கோயில் வந்து திருவிழான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் வாசலில் ஒரு அக்கா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே யாருமே இல்லை. கோயில் ரொம்ப அமைதியாகவே இருந்துச்சு. ஐயர்லாம் மட்டும் இந்த நைட்டு திருவிழாவுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்கல்ல, நைட்டு தான் வந்து சாமி ஊர்வலம் கிளம்பும். அது வரைக்கும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது. சாமி மட்டும் கும்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சிவனையும் அம்பாளையும் கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி வந்தாச்சு. இந்த கோயில் பேர் அமிர்த நந்தீஸ்வரர் கோயில். நாகப்பட்டினத்தில் நிறைய சிவன் கோயில் இருக்குது. அதில் இந்த சிவன் கோயிலும் ஒன்று தான். சிவராத்திரிலாம் நிறைய பூஜை நடக்கும். இந்த கோயிலுக்கு ஏன் அமிர்த நந்தீஸ்வரர்னு பேர் வந்துச்சுன்னா, இந்திரன் வந்து வழிபட்ட கோயிலாம் இது. அமர இந்திர ஈஸ்வரன், அமிர்த நந்தீஸ்வரர் அப்படின்னு இந்த கோயிலுக்கு பேர் சொல்கிறாங்க. இவங்க தான் சூழி துர்க்கை. இவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இவங்கக்கிட்ட வந்து செவ்வாய்க்கிழமை அந்த ராகுகால நேரத்தில் வந்து சாமி கும்பிட்டா வேண்டுறது அப்படியே நடக்கும். இது எங்கள் வீட்லேயே நிறைய பேருக்கு பழிச்சிருக்கு. எங்கள் அக்கா, அம்மா எல்லாருமே வந்து செவ்வாய்க்கிழமையானா இந்த கோயிலில் வந்து தான் சாமி கும்பிடுவாங்க. நான் அவ்வளோவா வந்ததில்லை. அம்மா வந்து நிறைய தடவை இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்ருக்காங்க.
இங்கே வந்து அந்த செவ்வாய்க்கிழமையில வேண்டுறது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் இது வரைக்கும் வேண்டினது கிடையாது. அப்படியே வந்து நடந்து வந்துகிட்டே இருந்தோம். பயங்கரமாக வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. செம்ம ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டு போகிற வழியிலே அப்படியே ஒரு ரோஸ் மில்க் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து வர வழியிலே காசி விஸ்வநாதர் கோயில் இருந்துச்சு. ஆனால் கோயிலுக்குள்ளே யாரையுமே காணோம். இவர் தான் வந்து காசி விஸ்வநாதர். அப்படியே எங்கள் ஊரில் உள்ள ஒவ்வொரு சிவன் கோயிலாக உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்ருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இவங்க தான் காசி விசாலாட்சி. இந்த கோயிலுக்கு ஏன் வந்து காசி விஸ்வநாதர் பேர் வச்செல்லாம் எனக்கு தெரியாது. அந்த கோயிலை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இது வந்து இந்த கோயில் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. இந்த கோயில் அதிகமாக திறக்கவே மாட்டாங்க. இப்பயும் பூட்டியிருந்த கோயிலுக்குள்ளே தான் போய் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பின்னாடி வந்து பெரிய குளம் இருந்துச்சா, தெரிஞ்சுதான் வீட்டிலேருந்து பொறி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்ச நேரம் குளத்தோட நின்று நல்லா காற்று வாங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இந்த குளத்தெல்லாம் திறந்து வைக்கவே மாட்டாங்க, எனி டைமும் மூடியே தான் கிடக்கும். இன்றைக்கி என்னவோ திறந்துருந்துச்சி. சரி அப்படியே போய் பார்த்துட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். வர வழியில் ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்துருச்சான். அதனால் கொஞ்ச நேரம் நின்று தண்ணி குடிச்சிட்டு அடுத்தது அங்கே நாகநாதர் கோயிலும் ஒன்று இருக்குது. சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சியை கூப்பிட்டேன். இதுக்கு மேலே என்னால் வர முடியாது, நீ வீட்டுக்கு கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு வீட்டுக்கு தான் கிளம்பியாச்சு. நடந்து போனது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் இப்படி நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் கால் வலி வந்துருச்சு கொஞ்சம் தூரம் நடந்தது. அப்படியே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்ரீ பாப்பா வந்து வீட்டுக்குள்ளே வர மாட்டேன்னு அவள் பாட்டு ஓடிட்டா. அப்புறம் போய் காவியா பிடிச்சி தூக்கிட்டு வந்தா. நான் வீட்டுக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. வீட்டுக்குள்ளே வந்தால் இந்த டோனி பாய் வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சாச்சு. காவியாவை பார்த்தாலே அவனுக்கு என்னவா இருக்குன்னு தெரியாது. அவளை போட்டு படுத்தி தான் எடுப்பான். கடிக்கிறது, மேலே தாவுறது அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்புறம் அத்தை பிடிச்சி கட்டி போட்டுட்டாங்க. அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு தான் அத்தை அவிச்சு வச்சுருந்தாங்க. அது அந்த பையனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதை பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.